ஓம் சரவணபவாய.
Hello guys, welcome back to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் சசி பேசுகிறேன். நாம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதுரையில் முதல் அறுபடை வீடு திருப்பரங்குன்றம் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், எப்படி போகணும், எல்லா டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம்.
நாம் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போயிருப்போம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அந்த வீடியோவும் பாருங்கள்.
காய்ஸ், வெயில் மண்டையை பொளக்குது காய்ஸ் மதுரையில். நாம பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் முடிச்சுட்டு இப்போ அடுத்தது பக்கத்தில் இருக்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு இருக்கோங்க. அங்கே போய் தான் நம்ம வந்து அடுத்த பஸ் இப்போ சேஞ்ச் ஆக போகிறோம். இளநீ இருக்கனால இளநீ குடிச்சிட்டு, அடிக்கிற வெயிலில் இளநீ எத்தனை இளநீ குடிச்சாலும் பத்தாது போல், அவ்வளோ வெயில் அடிக்குது.
நாம் மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 17 ருபீஸுங்க டிக்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ நம்ம பஸ்ஸில் போனால் ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 30 மினிட்ஸில் போயிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வெயில் டைமில் மதுரை சைடில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தண்ணிலாம் நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய இளநீலாம் குடிங்க, ஏன்னா பயங்கர வெயிலாக இருந்துச்சு. நாம் மதுரையிலேருந்து திருப்பரங்குன்றம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பஸ் இருக்குங்க. கவர்மெண்ட் பஸ்ஸே நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. திருப்பரங்குன்றம் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ட்ரெயின் கூட இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிளானில் வந்து ஃபஸ்ட்டு திருப்பரங்குன்றம் தான் இருக்குதுன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்துடலாம். இங்கே வந்துட்டு திருப்பரங்குன்றம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற பிளேஸ்லாம் கூட பிளான் பண்ணிக்கலாம். முருகனோட அறுபடை வீடுகளில் முதல் வீடு திருப்பரங்குன்றம். நாம் இன்னைக்கு போக போகிறோம். பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் வந்தால் திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க வாழ்க்கையில். நம்ம வாழ்க்கையும் திருப்ப வருதான்னு பார்க்க போகிறோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட். உங்களை வந்து கரெக்டாக வந்துட்டு இங்கே தான் இறக்கி விடுவாங்க. இங்கே ஸ்ட்ரைட்டாக மேலே பார்த்தீங்கன்னா முதல் படை வீடு வருக முருகன் அருள் பெருகன்னு ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும்.
இந்த ரோடு கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கிராஸ் பண்ணுங்க, ஏன்னா பஸ் எல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குது.
பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இறங்குனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பாருங்கள் கோவில் தெரியும்.
பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் தாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தாவே பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட கோபுரம் தெரியும், பின்னாடி திருப்பரங்குன்றம் மலையும் தெரியும். டேரெக்டாக நம்ம ஸ்ட்ரெயிட் ரோட்லேயே வந்தோம்னா எண்டில் பார்த்தீங்கன்னா கோவில் இருக்கும்.
கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செப்பல் கவுண்டர், அப்புறம் இங்கே வந்து பேக் கவுண்டர் கொடுத்துருக்காங்க. பேக் வந்து 5 ருபீஸ் ஒரு பேக்குக்கு. இங்கே வந்து செப்பல் கவுண்டர் வந்து ஃப்ரீ தான். இப்போ நம்ம உள்ளே போகலாம்.
नजरिया लागे नहीं कहीं ओ।
1 hour later.
Guys, இன்னைக்கு நாம பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நீங்க மதுரை வந்தீங்கன்னா கண்டிப்பா முருகனோட முதல் படை வீடை வந்து மிஸ் பண்ணாம விசிட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் மதுரையில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸ்ல நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய். நம்மளோட மதுரையில நம்மளோட செகண்ட் பிளேஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுத்து நாங்க வந்து பழமுதிர் சோலை போயிட்டு இருக்கோம். thiruparankundramல வந்து, சாரி, thiruparankundramல வந்து நல்லா சூப்பரா தரிசனம் பண்ணிட்டு அடுத்து பழமுதிர் சோலையை நோக்கி எங்களுடைய பயணம். நம்ம கேங்லாம் பாருங்க அங்க இருக்காங்க.